ஆம், வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி நூற்று ஐம்பத்து ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இரு அணிகள் இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி பார்படாஸில் நடைபெற்றது. இதில் ஆஸ்திரேலிய அணி முதல் இன்னிங்ஸில் நூற்று எண்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. வெஸ்ட் இண்டீஸ் அணி முதல் இன்னிங்ஸில் நூற்று தொன்னூறு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதையடுத்து பத்து ரன்கள் பின்தங்கிய நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய ஆஸ்திரேலிய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் முன்னூத்தி பத்து ரன்கள் ஆல் அவுட் ஆனது. அந்த அணியில் அலெக்ஸ் கேரி மற்றும் வெப்ஸ்டர், டிராவிஸ் ஹெட் ஆகியோர் அரை சதம் அடித்தனர். இதைத் தொடர்ந்து முன்னூறு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய வெஸ்ட் இண்டீஸ் அணி அடுத்தடுத்த விக்கெட்டுகளை இழந்தது. இதனால் அந்த அணி இரண்டாவது இன்னிங்ஸில் நூற்று நாற்பத்து ஒன்று ரன்களுக்கு சுருண்டது. இதன் மூலம் நூற்று ஐம்பத்து ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஆஸ்திரேலியா அணி டெஸ்ட் தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என முன்னிலை பெற்றுள்ளது.